ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஃப்ரைடே. விடிய காலையிலேயே ஏஞ்சி எல்லாம் வெளியெல்லாம் கழுவி தள்ளி வாச தெளித்து கோலம் போட்டாச்சு. நல்லா இருட்டாகவே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவலாக பண்ணுற மாதிரி மார்கழி மாதம், அதால் வந்து வெளியே விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வத்தி சாம்பிராணி இதெல்லாம் வந்து வச்சாச்சு. காலையிலேயே மங்களகரமாக வீடு சூப்பராக இருந்துச்சு. வத்தி வாசம், அந்த சாம்பிராணி வாசம் அப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப புத்துணர்ச்சியாக இருந்தது. சரி வேலையை ஆரம்பிக்கலாம்டா அப்படின்னுட்டு ஃபர்ஸ்ட் நம்ம டீ போட்டு குடிக்கலாம்டா அப்படின்னுட்டு டீ முதல்ல குடிச்சாச்சு. காலையில ஏஞ்சதும் வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ், வெளியே சில்லுன்னு வேற தண்ணி தெளிச்சிட்டு வரோமா, ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குது. சரி நல்லா சுட சுட டீ குடிக்கலாம் அப்படின்னு தான் தோணுது முதல்லயே. அதுக்கப்புறம் எல்லா விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சரி உள்ள வேலை ஆரம்பிக்கலாமான்னு பார்த்தேன். சரி டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு டீ வைக்கிறதுக்கு போனேன். பால் எல்லாம் வந்து அடுப்பில் வச்சுட்டு டீ தூள் போட்டுட்டு வந்துட்டேனா, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் துணி மடிக்கிற வேலை இருந்தது, மடிச்சுட்டே இருந்தேன். கௌசியப்பா அதுக்குள்ளே வடிகட்டி எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. அப்பா இதுவும் நல்லா தான் இருக்குதே அப்படின்ட்டு வாங்கி குடிச்சாச்சு. குடிச்சிட்டு அந்த கொஞ்சம் இருந்த துணிங்கெல்லாம் மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மற்ற வேலையை ஃப்ரைடே வேலை அப்படின்ட்டு ஆரம்பிச்சாச்சு. ஃப்ரைடேனா அதிகப்படியான வேலையாக இருக்கும். மற்ற நாள்லேயும் வேலை தாண்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னைக்கு தான் நமக்கு ரெஸ்ட்டுடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இடையில டிஃபன் லஞ்ச் எல்லாம் வந்து முடிச்சாச்சு. ஈவினிங் ஆயிடுச்சு. சரி காய வச்ச துணியை கப்பு கப்பு கபால் கபால்னு எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கொசு வரதுக்கு முன்னாடி எடுத்துடணும்ப்பா அப்படின்னு ஸ்பீடாக எடுத்தாச்சு. ஈவினிங் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பெருக்கி விளக்கு தான் ஏற்றணும், வாச தெளிச்சு எல்லாமே பண்ணியாச்சு. சரி துணி எடுத்துட்டு வந்துடலான்னு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் ஈவினிங் ரொட்டீன்ற மாதிரி விளக்கு ஏற்றுற வேலை அது இதுன்னு போச்சு. அதுக்கப்புறம் வந்து டின்னர் செய்ய ஆரம்பித்தேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து January 3, 2025.
24 சொல்லுவாங்களோ அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
நோ,
எனக்கு இதுவரையும் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு முறையும். அப்புறமா உள்ள போனது போட்டோம், அப்படி 25 தான் காலை வச்சுட்டல அப்படின்ற மாதிரி இருக்குது.
காலை வைக்கல, அதுவா 25க்கு வந்துருச்சு.
என்ன
நம்ம எதுவும் காலை
நம்மளும் தான் காலை வச்சோம். நம்ம நிர்ணயம் பண்ணுறது தானே இது, இத்தனை நாள் இத்தனை இது அப்படின்றது, அதெல்லாம் நம்ம பண்ணுறது தான்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ வந்து சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நைட் டின்னர் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நைட் டின்னருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ராகி பூரி சப்பாத்தி அந்த ரெண்டுமே பண்ணிக்கலாம்.
ராகி பூரியா? கேள்விப்படாத விஷயம் இருக்கே. ராகியில் வந்து
செய்ய போகிறேன் பாருங்க, நல்லாயிருக்கும்.
சப்பாத்தி பூரியோட செய்யலாமா? சப்பாத்தியே புதுசு தான். ம்.
சப்பாத்தியும் செய்யலாம், பூரியும் செய்யலாம், அடையும் தட்டலாம். அதை தான் பொதுவாக அடையை தான் தட்டுவோம்.
அடை தெரியும். ம்.
ராகி வச்சு நிறைய ஐட்டம் செய்யலாங்க.
ம்.
அதில் வந்து இப்போ பூரி சப்பாத்தி செய்ய போகிறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் ரெடி பண்ணலாம். என்னவோ குத்துது. நம்ம என்ன எப்படி பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து சைட் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் போட்டு கூட்டு வச்சிருக்கிறேன். கடலைப்பருப்பு பீர்க்கங்காய் வச்சு கூட்டு. இது வந்து சூப்பர் எம்மியாக இருக்கும். இது ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம பூரி எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கோதுமை மாவு. நம்ம வெறும் ராகியில் செஞ்சோம்னா பூரியோ சப்பாத்தி எதுவுமே வந்து ஒழுங்காக வராது. நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன் நான். அம்மாவுங்களுக்கு கொடுத்து அனுப்ப போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து எக்ஸ்ட்ரா செய்கிறேன். நமக்குன்னா இது ஒன்று அது ஒன்று போட்டாலே அது தாராளமாகவே இருக்கும். 1க்கு 1 ராகி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 1 கப்பு கோதுமை மாவுன்னா 1 கப்பு ராகி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம கோதுமை மாவும் நமக்கு ஹெல்த்தி தான். அதால் இப்போ 2 போட்டிருக்கிறேன், 2 ராகி சேர்த்துக்கிறேன் நான். இப்போ ராகி 2 கப்பு சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பரான டேஸ்ட்டில் செய்யலாம். இப்போ உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு 2 மாவும் வந்து ட்ரையாக இருக்கும்போதே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தண்ணி போட்டோம்னா ஈவனாக கலங்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் நம்ம பிசைகிற மாதிரி இருக்கும். ட்ரை மாவாக இருக்கும்போதே உப்பு மட்டும் சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா ஈவனாக கலந்துடலாம். இது கோதுமை 1 கப்பு இல்லை ராகி 2 கப்பு சேர்க்கலாம். ஆனால் வந்து நல்லா வராது. நம்ம கோதுமை மாவில் இது பாதி அது பாதி சேர்த்தோம்னா நம்ம நார்மலாக பூரி போடுற மாதிரி வரும். அதால் தான் நான் 1க்கு 1 சேர்த்தேன். வந்து எல்லாம் கலந்தாச்சு. இப்போ இதில் 1 ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். ஆயிலும் சேர்த்துக்கலாம். நான் எப்பயுமே சப்பாத்தி மாவு பிசையும் போது நான் மாமலாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நெய் கொஞ்சம் சேர்த்துக்குவேன். அதால் நெய் சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதை அப்படியே நிறுத்திடலாம். நிறுத்திட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நெய்யும் வந்து நல்லா ஈவனாக பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லா கலக்கிற மாதிரி பிசைஞ்சு கொடுத்துக்கலாம்.
இதுக்கு வந்து வெது வெதுப்பு தண்ணி அந்த மாதிரி எதுவுமே தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவு எப்படி பிசையுமோ அதே மாதிரி பண்ணால் போதும், சூப்பராக வரும். கூட நம்ம கோதுமை மாவு இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து சூப்பராக வந்துடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மாவு பிசைஞ்சாச்சு. இது வந்து இந்த அளவுக்கு சாஃப்டில் இருக்குது. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே கொஞ்சம் சட்னி அரைச்சிட்டு வந்துடுறேன். மாவு பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டேன். அந்த 10 நிமிஷம் கேப்பில் வந்து சட்னி அரைச்சிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு மட்டும்னா குழம்பு சரியாக போயிடும், அம்மாவங்களுக்கு கொடுக்கறதுனால சரி கொஞ்சம் சட்னி அரைச்சிக்கலாம்ன்ட்டு தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி அரைச்சிக்கிட்டேன். இந்த பக்கம் கூட்டு இருக்குது. இன்னைக்கு சைட் டிஷ் இதுதான். 10 நிமிஷம் ஊற வச்சிட்டோம். சூப்பராக இந்த பதம் செமையாக இருக்குது. நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவு மாதிரி இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் நமக்கு. ஆனாலும் சூப்பராக வந்துடும். இப்போ வந்து சப்பாத்தி திரட்டிக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக தேய்க்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ராகி இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் பொறுமையாக தேய்ச்சிக்கணும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மாவு, அதால தான் நான் சொல்கிறேன். நைஸாக வேணும்னாலும் தேய்ச்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தேய்ச்சாச்சு. மாமூலாக நம்ம பூரி போடுற மாதிரி தான், நார்மலாக நம்ம எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி தான் தேய்ச்சிருக்கிறேன். கோதுமை மாவு அப்படியே கொஞ்சம் தேய்க்கிறது அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது அப்படியே கை வச்சு அதுவே இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கிற அவ்வளோ சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மாவு. எடுக்கும் போதும் அந்த சாஃப்ட் அப்படியே கிழிஞ்சிரும் போல் அந்த மாதிரி இருக்குது. பொறுமையாக கொஞ்சம் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லாம் வந்து செலிப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. அதுக்குண்டான இதுவும் போயிருச்சு. அடுத்தது நமக்கு சூப்பராக எதிர்நோக்கி இருக்கிறது நம்மளோட ஃபெஸ்டிவல் பொங்கல். பொங்கலுக்கு ஷாப்பிங் போகலான்னு நினச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். சாட்டர்டே ஷாப்பிங் போகலாம் நாளைக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அது என்னடான்னா வந்து இப்போ ஃபீவர் ஏதோ பரவுதுங்கிறாங்க, நியூஸில் போட்டுகிட்டே இருக்கிறாங்களா, பயமாயிருச்சு. என்னடா இப்படி நமக்கு மட்டும் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ராகி பூரி சூப்பராக வருது பாருங்கள்.
நாளைக்கு சாட்டர்டேன்றதுனால பொங்கல் ஷாப்பிங் போயிட்டு வந்துடலாங்க அப்படின்ட்டு இருந்தேன். இன்னும் அடுத்த வாரம்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும், அதால் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரின்னுட்டு இருந்தாரு ஃப்ரெண்ட்ஸ். அது என்னடான்னா இப்படி ஆயிடுச்சு. ஃபீவர்லாம் அதுவும் செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம் இதெல்லாம் வந்து நிறைய இருக்கிற மாதிரி சொல்கிறாங்களா, நமக்கு இன்னும் பயமாக இருக்குது. பொங்கல் டைம்லயா இந்த மாதிரி ஆகணும், ஏன் பொங்கல் முடிஞ்சு வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எப்படிதான் துணி எடுக்கிறது, என்னதான் பண்றதுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயே லோக்கல்லே தான் எடுக்கணுமா என்னன்னு தெரியல. ஜாலியா இருந்திருக்கும் சென்னையெல்லாம் போய் எடுத்தோம்னா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ராகி மாவாக இருந்தாலும் எல்லாமே வந்து சூப்பராக பஃபியாக தான் வருது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
சப்பாத்தி உண்மையாவே சூப்பரா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பூரி விடவே எனக்கு சப்பாத்தி ரொம்ப பிடிச்சது.
பூரியே போதும்னாங்க. உங்களுக்காக வந்து சப்பாத்தி ஒன்று போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நல்லா வரும்ன்றதுக்காக 2 சப்பாத்தி போட்டுக்கலான்னு போட்டுட்ருக்குறேன். பசங்களுக்கு வந்து பூரி தான் வேணும். ஏற்கனவே இது நல்லா இருக்காதுமா, அதால் நீங்கள் பூரியே போடுங்க அப்படின்னாங்க. சரி ஓகே போங்கடா அப்படின்னுட்டேன். சும்மா எப்படி வருதுன்றதுக்காக ஒரு 2 சப்பாத்தி வரையும் போட்டுக்கலாம். எடுத்து போடவே ரொம்ப சிரமமாக இருக்குது, அப்படியே கிழிஞ்சிருது டக்குன்னு.
ராகி மாவை வந்து எதை செஞ்சாலும் பசங்க அவாய்ட் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது கலராலையா இல்லை டேஸ்ட் வந்து கொஞ்சம் ரொம்ப சப்புன்னு தான் இருக்கும் தெரியும். அதால வேணாம் வேணாங்கிறாங்க. நம்ம எந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் ராகி மாவுல செஞ்சாலே பசங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதுக்காகவே வந்து இப்ப தோசை மாதிரி அதெல்லாம் கூட கொஞ்சம் சேர்த்து செய்யறதுதான். இதுவும் வந்து சூப்பரா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா இந்த மாதிரி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
வெறும் கோதுமை மட்டும்தான் அப்படியே ட்ரையாக கூட செய்வேன். இது கொஞ்சம் ராகி இருக்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்தி செய்கிற மாதிரி நல்லா பஃபியாகவே வருது பாருங்க.
உண்மையாவே வந்து சப்பாத்தி ரொம்ப சாஃப்டா சூப்பரா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பூரி விடவே இதையே பண்ணியிருக்கலாம் அப்படின்னு இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் வந்து கிழிஞ்சிருச்சு, அதால தான் உங்களுக்கு டக்குன்னு தூக்கி தெரியல. ஆனால் வந்து சூப்பராக இருக்குது.
பாருங்கள், சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாக தான் இருக்கும் சப்பாத்தி. நான் கிழிச்சு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக லேயர் லேயராக சூப்பராக வருது பாருங்கள். செம்ம சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டாகவும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி எப்படியாவது பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பூரி வந்து போட்டாச்சு. அம்மா அவங்களுக்கு வந்து பேக் பண்ணிகிட்ருக்குறேன். சட்னி, அதுக்கப்புறம் வந்து கூட்டு. இது வந்து நல்லா பஃபியாக இருந்ததெல்லாம் அப்படியே ஹாட் பேக்கில் மூடவும் உடையுது அப்படி பாருங்க. சூடாக சாப்பிடுவாங்க. அதெல்லாம் ஹாட் பேக்கில் கொடுத்து அனுப்பிச்சிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியான ஃபுட்டு நம்ம எப்படிலாம் எடுத்துக்கலாமோ அப்படிலாம் எடுத்துக்கலாம். என்ன பண்றது, ஏதாவது ஒன்று கண்டுபிடிப்போண்டா அப்படிங்கிற மாதிரி இந்த ராகி, ஒரு சில மாவு, கம்பு மாவு, இதெல்லாம் வந்து நானே ஏதாவது செஞ்சு செஞ்சு பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் கூட நிறைய இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.